அல்லேலூயா. ஆனா நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம பண்ற சேட்டெல்லாம் இருக்க கொஞ்ச நெஞ்சம் கிடையாது, கொஞ்ச நெஞ்சம் சேட்டை கிடையாது. ஆண்டவர் எதை கிருபையா வச்சிருக்கிறார். ரட்சிக்கப்படாத முன்பு அவ்வளவு பக்தி வைராக்கியம், அந்த சாமிக்கு தெருவெல்லாம் உழுந்து பிறண்டு இருக்கிறோம், அங்க பிரச்சனை பண்ணியிருக்கிறோம். ஆஹ் உடம்பு விலகுது, அது அதெல்லாம் பார்த்தோமா கோயில்ல நூறு பேர் இருப்பான், பிறண்டு ஓடி ஓடிட்டு இருக்கும். அல்லேலூயா. ஆஹ் மண்ணுல போ சோத்தை போட்டு தின்றது எவ்வளவு பக்தி வைராக்கியம் பாருங்க. ஆஹ் காலையிலே எழுந்திரிச்சு அந்த பால் காவடியை தூக்கிக்கிட்டு எப்ப இது உழுவுன்னு பார்த்தா தெரியும், சாயந்தரத்துக்குள்ள கீழே விழுந்துரும் போட்டுக்கடா, சோறு திங்காம கொள்ளாம அதை தூக்கிட்டு. இன்னைக்கு மனசாட்சி இருக்கா உனக்கு ஆண்டவர் கேட்பார். அன்னைக்கு தூக்கிட்டு அலைஞ்சிய தெரு தெருவா. அல்லேலூயா. அன்னைக்கு பால் குடத்தை தலையில தூக்கிட்டு கை வலிச்சாலும் புடிச்சுக்கிட்டு நின்னிய, இன்னைக்கு அஞ்சு நிமிஷம் பைப்ல புடிச்சு படிக்க முடியாத உட்காந்துருக்கேன், மனசாட்சி இருக்கா? அல்லேலூயா. கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தாவீது சொல்கிற, கர்த்தர் என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பேதுரு மீன் பிடிக்கிறவரா இருந்தாரு. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டார், ஒரு மீன் கூட அகப்படல. இல்ல தொட போன வார்த்தை தான் தியானிக்கிற, ஒரு மீன் கூட அகப்படல. இப்ப நடக்கிற காரியம், இயேசு அங்க வருகிறார். எங்க வர்றாரு? இயேசு அங்க வருகிறார். இப்ப அவர் பேதுருடைய படகுல அவர் ஏறுறார். இப்ப பேதுரு என்ன என்ன சொல்லியிருக்கணும்? நாங்களே இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீனும் கிடைக்கல, போட்டெல்லாம் கழுவலான் இருக்கோம், இங்க வேற ஐயா வேற வண்டியை பாருங்க, வேற படகை பாருங்க, கொஞ்சம் அப்படி அப்படி அந்த படகுல ஏறுங்க, எனக்கு வேலை இருக்கு. அல்லேலூயா. அவன் நினைக்கல. அவனோட சூழ்நிலை எப்படி தெரியுங்களா? இரவு முழுவதும் சோர்ந்து போயிட்டு, வலை வீசி வலை வீசி கைகள்லாம் வலிச்சு போயிட்டு, இன்னைக்கு என்ன நம்ம செய்ய போறோம், குடும்பத்துக்கு என்ன ஆகாரத்தை கொடுக்க போறோம்னு தெரியாம ஒரு புரியாத ஒரு நிலையில ஏசப்பா வந்தபோது அவன் செஞ்சது தன்னுடைய படகை அவர்கிட்ட கொடுத்தான். பேதுரு படகை கேட்கிறார், பேதுரு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளு, கரையை விட்டு கொஞ்சம் தள்ளு, நான் அது மேலே ஏறணும். அவன் தள்ளி விடுறான். ஆண்டவர் அது மேலே ஏறி பிரசங்கம் பண்றார். அல்லேலூயா. இப்ப பேதுரு முதலாவது தன்னை தன்னோட சூழ்நிலை ரொம்ப மோசம்தான், ரொம்ப கஷ்டம்தான், சோர்ந்து போயிருக்கிறான். ஆனா அந்த வேளையிலும் அவங்கிட்ட இருக்கிற ஒரு காரியத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறான். அல்லேலூயா. படகை கொடுத்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப ஆண்டவர் சொல்றார், பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டார். பேதுருடைய படகுல நின்று ஆண்டவருடைய வார்த்தையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்ப பேதுருவை பார்த்து சொல்றாரு, எப்பா இன்னும் கொஞ்சம் ஆழத்துல தள்ளு. எங்க? இன்னும் கொஞ்சம் ஆழத்துல தள்ளு. ஐயா நாங்க இரவு முழுவதும் ஆழத்துல தான் இருந்தோம், எத்தனையோ தடவை ஆழத்துல போய் போய் பார்த்தோம், ஒன்றும் மீன் கிடைக்கல. இப்ப எங்க நான் தள்ளுறது, என்னால முடியலையா, பலனே இல்லை. அவன் சொல்லல, கொஞ்சம் பலன் தான் இருக்கலாம். அந்த பலனை தேவனுக்கு கொடுக்குறான் பாருங்க. அந்த படகு ஆழத்துல தள்ளுறான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தான் மேசியா, அவர் தான் கிறிஸ்துலாம் அவனுக்கு தெரியாது. ஏதோ ஒரு போதகர், என்னது ஒரு போதகர் வந்திருக்கிறார், அறிவிக்கிறார், அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறான் பேதுரு. அல்லேலூயா.
இப்ப பாருங்க, இப்ப சொல்றாரு ஏசப்பா பேதுருவை பார்த்து, வலையை கொஞ்சம் போடுப்பா. என்ன சொல்றாரு? எப்படி இருக்கும் அவனுக்கு? ஐயா வலை நைட்டு போல இரவு முழுவதும் நூறு தடைக்கு மேல வலை போட்டிருப்பேன், ஒண்ணுமே அகப்படலை. அது கரையில மீனே இருக்காது. கடற்கரையில மீன் இருக்கும். கரையில யாராச்சும் மீனுங்கன்னு பார்த்துருக்கீங்களா? அப்ப அவர் கொஞ்சம் தான் ஆழத்தை தள்ளி இருக்கு. வலைய போட சொல்றாரு. அவன் சொல்றான், இரவு முழுவதும் பிரயாசப்பட்ட ஒன்றும் கிடைக்கல ஆண்டவரே, ஆனாலும் உங்களுடைய வார்த்தையின்படி நான் செய்யறேன். கீழ்ப்படுகிறான் பாருங்க. இருக்கிறத கொடுத்துட்டான், படகை கொடுத்தான், பலனையும் கொடுத்தான், வலையும் கொடுத்துட்டான். நான் போடுறேன் ஆண்டவரே, உங்களுக்காக போடுறேன். அல்லேலூயா. கீழ்ப்படுகிறான். ஆனாலும் அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தோன்னா தெரியும். லூக்கா புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அதுல வாசித்து பாருங்க. அதற்கு சீமோன், ஐயரே, இரவு முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் செய்ய தன்னை ஒப்பு கொடுத்தான். அப்ப பாருங்க, நடந்தது என்ன தெரியுங்களா? வசனம் சொல்கிறது, அவன் வலை கிழியத்தக்க மீன்களை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்தை பேதுரு பார்க்கிறான். நீ கொடுங்கள், கீழ்ப்படிங்கள், உங்களுக்கு நிரம்பி வழியத்தக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.